இது popcorn. நான் சிவராமன், உடன் மனநல மருத்துவர் டாக்டர் லவீனா சண்முகநாதன். வணக்கங்க. இப்ப இளைய தலைமுறை அதிக அளவுல போதைக்கு அடிமையாகிறதா அரசாங்கம் உள்பட எல்லா தரப்பும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. இந்த போதைப் பொருள்னா இளைய தலைமுறை பயன்படுத்துற போதைப் பொருள் எது அதிகமா இருக்குங்க?
இளம் வயதினர் அதான் பொதுவா எடுத்துட்டோம்னா சார் 10ல இருந்து 19 வயதே இப்போ வந்து நிறைய பேர் போதைக்கு அடிமை ஆகுறாங்க. முக்கால்வாசி பாத்தீங்கன்னா சிகரெட் குடிக்கிறது, இல்லைன்னா மது ஆல்கஹால் எடுத்துக்கிறது, இல்லைன்னா கஞ்சா, அதாவது கெனாபிஸ் இன்டேக் பண்றது, சில இன்ஹேலன்ஸ் வாசனை பொருட்கள் இன்ஹேலன்ஸ் இருக்குங்க சார், அது யூஸ் பண்ணலாம். அப்புறம் மருத்துவர் பரிந்துரை இன்றி மருந்துகள், அதாவது மருத்துவர் வந்து தோட இந்த மருந்துகள் எடுத்துக்கிட்டா அவங்க உடல் நலத்துக்கு கரெக்டா இருக்கும் சார். ஆனா அதோட அந்த டோசேஜ் அதிகமா எடுத்துக்கிறதுனாலயும் அவங்க அந்த வந்து அவங்க உடலுக்கு அது கேடு, அது வந்து என்னன்னா டாக்ஸிட்டி இன்க்ரீஸ் பண்ணிடும். நெக்ஸ்ட் அனுமதியற்ற போதைப் பொருட்கள் சார், ஹெராயின், கொக்கைன் இதெல்லாம் வந்து யூஸ் பண்றாங்க. முக்கால்வாசி பாத்தீங்கன்னா இந்த பசங்க எல்லாம் ஸ்கூல்லயும் காலேஜ்லயும் இருக்கிறதுனால அவங்க கையில பெருசா வந்து காசு இருக்காது. இதெல்லாம் வாங்குறதுக்கு என்ன பண்ணுவாங்க, மேற்கொண்டு திருடுறது, இந்த மாதிரி நிறைய கெட்ட பழக்கங்கள்ல தவறுதலான வேலைகள் செய்யறது, இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சோ இது வந்து உடல் நலத்தை மட்டும் இல்ல மனநலத்தையுமே வீணடிச்சிரும்
இப்ப போதைக்கு அடிமைங்கிறது ஒரு லெவலுங்களா, இல்ல கொஞ்ச நாள் எடுத்துக்கிட்டு விட்டுறவங்க அடிக்ட் ஆகுறதுன்னு சொல்றோம் இல்லைங்க, அது என்ன ஸ்டேஜுங்க அது?
சார். அது அடிக்ஷன்னா வந்து அந்த பர்டிகுலர் சப்ஸ்டன்ஸ் தான், அந்த பொருள் இல்லாம அவங்களால இருக்க முடியாதுங்க சார். அது வந்து அந்த பொருள் அன்னைக்கு எடுத்துக்கலைன்னா அவங்க ரொம்ப பதட்டம் அடைவாங்க, தூக்க இன்மை இல்லாம இருக்கும், கோபம் அதிகமா வரும், அவங்களால அவங்க வேலையில கவனம் செலுத்த முடியாது, படிப்பா இருந்தாலும் வேலையா இருந்தாலும். ஈவன் ட்ரமர்ஸ், அதாவது ட்ரமர்ஸ் அப்பர் சொல்லுவோம், அதாவது வந்து கை நடுக்கம், இதெல்லாம் இருக்கிறதுனால அவங்களால அந்த அந்த போதைப் பொருளை எடுத்தாதான் அவங்களால வந்து நார்மல் வேலையிலே செய்ய முடியும். ஸோ இதுதான் பேர் அடிக்ஷன் நாங்க சொல்றோம்.
இப்ப அடிக்ட் ஆனவங்களை மருத்துவர்கிட்ட பார்க்கணும்னா சாதாரணமா டாக்டரை பார்க்கலாமா, இல்ல சைக்காட்ரிஸ்ட் பார்க்கணுங்களா?
ஜென்ரல் பிசிஷியனையும் பார்க்கலாம். ஜென்ரல் பிசிஷியன் இருந்தாலுமே அவங்க சைக்காட்ரிஸ்ட்டை தான் சார் ரெஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா சைக்காட்ரிஸ்ட் தான் இதை பத்தி படிச்சு இதுக்கான வைத்தியம் கொடுக்குறவங்க. ஸோ பிசிஷியனை பார்த்துட்டு அதோட எதுவும் மெடிக்கல் கோமார்பிலிட்டிஸ் எல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அவங்க கண்டிப்பா சைக்காட்ரிஸ்ட் தான் சார் ரெஃபர் பண்ணுவாங்க.
நீங்க மனநல மருத்துவரா இருக்கீங்க. வந்த அடிக்ட் ஆன ஒரு சின்ன வயசு பையனை என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்து எப்படி அந்த பழக்கத்திலிருந்து அவங்கள மீட்டுவீங்க?
சார் நான் வந்து பழக்கத்துல இருந்து மீட்டணும்னா அதுக்கு பல ஸ்டெப்ஸ் இருக்குங்க சார். அதாவது மெயினா வந்து இந்த பழக்கம் முக்காவாசி எதனால வருதுன்னு நம்ம பார்த்தோம்னா பியர் ப்ரெஷர்னு சொல்லுவோம் சார். அதான் நண்பர்களின் அழுத்தம். இதை கொஞ்சம் எடுத்து பாரு, இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் உனக்கு சூப்பரா தூக்கம் வரும், இன்னும் கொஞ்சம் நீ ரிலாக்ஸா இருக்கலாம் கொஞ்ச நேரத்துக்குன்னு நண்பர்களோட அழுத்தம் சார், அதாவது பியர் ப்ரெஷர்னு சொல்லுவோம். அப்புறம் என்ன புதுசு, புதுமை அறிய ஆர்வம் சார், இதுல என்ன புதுசா இருக்கு எடுத்துதான் பார்ப்போமே அப்படின்னு. சில குழந்தைங்க மன அழுத்தத்தினாலேயோ கவலைகள்னாலேயோ மன சோர்வுனாலேயோ இது இந்த மாதிரி சப்ஸ்டன்ஸ் எடுக்க காரணம்.
இல்லைன்னா குடும்பம், இல்லைன்னா பள்ளியில இருக்கிற பிரச்சனைகள். ஃபார் எக்ஸாம்பிள், சில குழந்தைங்களுக்கு குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். அதனால பெற்றோர்கள்னால இருக்கலாம், இல்ல பினான்சியலா எதுவும் பிரச்சனைகள் இருக்கலாம். பள்ளியில பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு புல்லிங் எல்லாம் நடக்குது, அதனால கூட பசங்க இது மாதிரி பண்ணலாம். நெக்ஸ்ட் ஊடகங்களின் தாக்கம் சார். எக்ஸாம்பிள், ஒரு படத்துலயுமே சரி, யாரா இருந்தாலும் ஒரு ஹீரோ வந்து சிகரெட் குடிக்கிறது அந்த பையனுக்கு ஸ்டைலா தெரியுது. அந்த சிகரெட்னால எவ்வளவு உடம்புக்கு கேடு வருதுன்னு அந்த பையன் தெரிஞ்சுக்க மாட்டாரு. ஆஹா பாரு, என் தலைவன் சிகரெட் குடிக்கிறாரு, அப்பனா என்ன, நம்ம குடிச்சா ஸ்டைலா இருக்கும், அந்த மாதிரி ஆரம்பிக்கிறது நாளைக்கு அடிக்ஷன்ல கொண்டு போய் விட்டுருது. இதனால நிறைய விளைவுகள் அவங்க சந்திப்பாங்க. உடல் நலத்துல பாத்தீங்கன்னா இந்த வயசுலதான் மூளை வளர்ச்சியும் இருக்கும். சோ மூளை, கல்லீரல், நுரையீரல், இதய பாதிப்பு எல்லாமே இருக்கும். உடல் வளர்ச்சி குறைவா இருக்கும். இதனால நிறைய விபத்துகளை அவங்க சந்திச்சு நிறைய காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க சார். மனநலத்துல பாத்தீங்கன்னா நினைவாற்றல் குறைவு, அதாவது அவங்களோட மெமரி டோட்டலாவே ரொம்ப கம்மியா போயிருங்க சார். கவன சிதறல், கான்சென்ட்ரேஷன் பண்ணவே முடியாது. கோபம், ஆங்கர் அவுட் போஸ்ட்னு சொல்லுவோம், அது ரொம்ப அதிகமாவே வரும். இதனால அவங்க டிப்ரெஷன் போகலாம், கவலை, மனசோர்வு இதெல்லாம் வரும். இன்னும் மோசமா போகும்போது அந்த பர்டிகுலர் சப்ஸ்டன்ஸ், அதாவது அந்த பர்டிகுலர் போதைப் பொருளுக்கு அவங்க அடிமைத்தனமா ஆயிடுவாங்க சார்.
என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் நீங்க எல்லாம் கொடுப்பீங்க?
இது டிபெண்ட்ஸ் அப்பான் எந்த வகை போதைப் பொருள் அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது. இப்ப இந்த போதைப் பொருளுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இந்த போதைப் பொருள் நம்ம பிரைன்ல நிறைய பிளேஸ்ல ரிசெப்டார்ஸ் இருக்கு. அந்த ரிசெப்டார்ஸ்ல எங்க போய் அந்த போதைப் பொருள் உட்காருமோ அதே மாதிரி ஒரு சப்ஸ்டியூட்டான ஒரு மெடிசனை நம்ம கொடுக்கணும் சார். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஆல்கஹால் கேட்டா பென்சோடைசிபின் ஒரு மருந்து இருக்கு. அந்த மருந்து வந்து ஆல்கஹாலோட சப்ஸ்டியூட் மாதிரி நம்ம யூஸ் பண்றோம். இப்போ பேஷண்ட் வந்து ஒரு 7-8 வருஷமா தொடர்ந்து குடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு நாளைக்கு ஒரு குவார்டர், அதாவது 180 ml குடிச்சுக்கிட்டு இருக்காரு. நாளை பின்னாடி அதிகமாக அதிகமாக 2 குவார்டர் ஆகுது, 3 குவார்டர் ஆகுது. இப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு நாளைக்கு என்ன ஆகுது, அவர் ஒரு நாள் குடிக்க முடியல. அன்னைக்கு அவருக்கு வயிற்று வலியோ வாந்தியோ ஏதோ இருக்கறனால நீ குடிக்க வேணாம்னு விடுறாரு. அப்ப என்ன ஆகும், ஒரு 2 மணி நேரத்துல அவர் அடுத்த நாள் அந்த டைம்ல குடிக்கலைன்னா ஒரு 2 மணி நேரத்துல அவருக்கு ஒரு கை நடுக்கம் ஏற்படும் சார், ட்ரமர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன ஆகும், கொஞ்ச நேரத்துல அவருக்கு பதட்டம் வரும். அப்புறம் நைட்டு தூங்கினா தூக்கம் வராது. அதுக்கப்புறம் அவருக்கு ஃபிட்ஸ் வரக்கூட அது வந்து சான்ஸ் இருக்குங்க சார். நெக்ஸ்ட் ஒரு 2-3 நாளைக்கு அப்படியே தொடர்ந்து இருந்தாருன்னா டெலிரியம்னு சொல்லுவாங்க. ஒரு அதோட மார்டாலிட்டி ரொம்ப அதிகம். அந்த டெலிரியம் வரது கூட, அதாவது தான் எங்க இருக்கோ ஏது இருக்கும் சுயநினைவே பேஷண்ட் இழப்பாங்க. அந்த டைம்ல எல்லாம் கண்டிப்பா டாக்டர்ஸ்ட கூட்டிட்டு போயிடணும், சைக்காட்டிஸ்ட கண்டிப்பா பார்க்கணும். அந்த கண்டிஷன் கூட பேஷண்ட் போற நிலைமை இருக்குங்க சார். இப்போ நம்ம கிட்ட வரும்போது அவங்க எவ்வளவு வருஷம் தண்ணி அடிச்சிருக்கிறாங்க, எவ்வளவு கடைசியா குடிச்சிருக்காங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம எவ்வளவு கடைசியா குடிச்சிருக்காங்களோ அந்த குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மெடிசன் போட முடியும்.
போதைப் பொருள்னு சொல்றோம் இல்லைங்க, ட்ரக்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம், அந்த மாதிரி இள வயதினருக்கு எத்தனை மாதம் எடுத்தா போதும் அவங்க அதுல இருந்து வெளி வந்துருவாங்க?
ஆமாங்க சார். எந்த இத்தனை மாதங்கள் அப்படின்னா, அதாவது என்னன்னா முக்கால்வாசி சொன்னா நாங்க எப்படி அதை சொல்லுவோம்னா ஒரு 8 to 10 நாள் வந்து நம்ம டீடாக்சிபிகேஷன் தெரப்பின்னு சொல்லுவோம் சார். அதுக்கப்புறம் நம்ம ஒரு 28 நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து ரிலாக்ஸ் ப்ரிவென்ஷன், அதாவது திருப்பியும் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகாத மாதிரி சில கவுன்சிலிங்ஸ் எல்லாம் நடக்கும். குரூப் கவுன்சிலிங், எல்லாம் அதெல்லாம் பேஷண்ட்ஸ்க்கு கொடுத்து, அது மட்டும் இல்லாம ரிலாப்ஸ் ப்ரிவென்ஷனுக்கான ட்ரக்ஸும் கொடுத்து பேஷண்ட்டை மீட்டு கொண்டு வரலாம் சார். ஆனா இதெல்லாம் பண்ணணும்னா பேஷண்ட் வந்து பேஷண்ட் மனசுல நினைக்கணும், இந்த சப்ஸ்டன்ஸை விட்டு நான் வெளியில வரணும், இந்த சப்ஸ்டன்ஸ் உடல்நிலைக்கு இவ்வளவு பாதிப்பு கொடுக்குது, என்ன மட்டும் இல்ல என் குடும்பத்தையும் அழிக்குது, நான் குடியை கெடுக்கும்னு பேஷண்ட் நினைச்சாதான் இதுல இருந்து வெளியில வர முடியும் சார். மருந்து என்னதான் 60ல இருந்து 70% மருந்து வேலை பார்த்தாலும் 30% பேஷண்ட் இந்த குடியை நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கணும்.
அப்ப வந்து நீங்க பேரண்ட்டுக்கு கொஞ்சம் ஆலோசனை சொல்றது அவசியமா இருக்கு இந்த கட்டத்துல.
பள்ளிகள்ல நம்ம விழிப்புணர்வு கல்வி கொடுக்கலாம் சார். பழக்கத்துக்கு போறதுக்கு முன்னாடியோ இல்ல பழக்கத்துக்கு இப்போதான் ஸ்டார்ட் பண்றாங்கன்னா உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, இந்த மருந்து எடுத்தா அன்னைக்கு நல்லா இருக்கும், பின்னாடி நம்ம உடம்புல என்னென்ன ஆர்கன்ஸ் டேமேஜ் ஆகும், நமக்கு அதனால படிப்பு எவ்வளவு மோசமா பாதிக்கப்படும், நம்ம குடும்பம் எப்படி பாதிக்கப்படும்னு கண்டிப்பா பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். குடும்ப ஆதரவு, குடும்ப ஆதரவுனா ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு ஃபேமிலிஸ் தொடர்ந்து அந்த பர்டிகுலர் பேஷண்ட்க்கு என்கரேஜ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தா கண்டிப்பா அவங்க இதுல இருந்து வெளியில வருவாங்க. அப்புறம் நிறைய விளையாட்டு சார்ந்த விஷயங்கள் இல்ல ஆர்ட்ஸ், கலை மற்றும் இல்ல ரொம்ப ஆர்வமா செயல்பாடு பண்ணும்போது அவங்க அவங்க அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ், டோபமைன், இதோட ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாம் செக்ரீட் ஆகும்போது, நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் சாரி ஹார்மோன்ஸ்ல அது வந்து செக்ரீட் ஆகும்போது கண்டிப்பா பேஷண்ட்ஸ் வந்து இதுல இருந்து இந்த கவனம் வந்து இதுல இருந்து இல்லாம அவங்க வந்து அந்த இதுல எல்லாம் கவனம் செலுத்தும் போது இந்த மது பழக்கத்துல இருந்தோ இல்ல மற்ற போதை பொருள்ல இருந்தோ அவங்க தள்ளி நிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ஸ்கூல்ல எடுக்கும்போது ஆசிரியரோ இல்ல அந்த ஸ்கூல்ல வரக்கூடிய தெரபிஸ்டோ உதவி பண்ணுனா கண்டிப்பா குழந்தைங்க இதுல இருந்து மீண்டு வரதுக்கு வாய்ப்பு அதிகம். அது மட்டும் இல்லாம கூட படிக்கிற நண்பரே இதுக்கு ஆதரவா இருந்தாங்கன்னா கண்டிப்பா நண்பர்கள் ஆதரவு குழுக்கள் கூட நிறைய இருக்கு. அந்த மாதிரி நம்ம வந்து பேஷண்ட்டுக்கு ஆதரவா இருந்தா கண்டிப்பா பேஷண்ட் இதுல இருந்து சீக்கிரம் வெளியில வர முடியும்.
ஒரு பேஷண்ட்டோ குடும்பத்தினரோ ஒத்துழைப்பு கொடுத்தா தாராளமா அதுல இருந்து வெளிப்பட்டுறலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மிக்க நன்றிங்க.